வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐந்தாம் இடத்தில் சனி இருப்பதால் ஏற்படும் நன்மைகள் மற்றும் தீமைகள் என்னென்ன, ஐந்தாம் இடத்தில் சனி இருந்து மற்ற இடங்களை பார்க்கும்போது ஏற்படும் நன்மைகள் மற்றும் தீமைகள் என்னென்ன, ஏற்கனவே லக்னத்தில் இருந்து நான்காம் வீடு வரை சனி இருப்பதால் ஏற்படும் பலன்களை பற்றி தனித்தனி வீடியோவாக போட்டிருக்கேன். ஸோ அதை பார்க்காதவங்க பார்த்துருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? பொதுவாக ஐந்தில் வந்து சனி இருக்கும்போது இது இயற்கை சுபர் வீடாக இருந்தால் நான் சொல்கிற பலன்களில் பாவ பலன்களில் கண்டிப்பாக ஒரு முப்பது சதவீதம் குறையும். குரு பார்த்தாருன்னா ஒரு நாற்பது சதவீதம் வந்து குறையும், சரிங்களா? சில நேரத்தில் வந்து குரு பார்வைப்படும்போது கஷ்டங்கள் வந்து வெளியே தெரியாது, இவருக்கு படும் கஷ்டங்கள் வந்து வெளியே தெரியாது. இல்லைனா அதை கடந்து வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெறுவாராக இருப்பார், இல்லைனா அதை கடந்து போயிடுவார், சரிங்களா? ஸோ அதனால் ஐந்தில் சனி இருந்தால் ஆட்சி பெற்று உச்சம் பெற்று நீசம் பெற்று இருந்தாலும் நான் சொல்கிற பலன்கள் வந்து கண்டிப்பாக நடைபெறும். ஸோ அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்றது தான் வந்து உண்மையான விஷயம். சரி, ஐந்தில் சனி இருக்கும்போது எதிலும் அதிகமான பற்று வைக்கக்கூடாது. நம்ம குழந்தைங்க வந்து நம்மளை காப்பாற்றுவாங்க, நம்மளை வந்து யாராவது காப்பாற்றுவாங்க, நம்ம நண்பர்கள் உதவி செய்வாங்க, நம்மளுடைய அப்பா அம்மா வந்து உதவி செய்வார் அப்படின்ற எண்ணமே வந்து உங்களுக்கு இருக்கக்கூடாது. இன்னமும் சொல்லப்போனால் நீங்கள் அவங்களுக்கோசம் எவ்வளவோ கஷ்டப்பட்டுருப்பீங்க, ஆனால் அவங்க கிட்ட இருந்து எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்காது அப்படின்றது தான் வந்து உண்மையான விஷயம். உங்களுக்கு எந்த உறவுகளாலும் பெரிய அளவுக்கு நன்மைகள் வந்து உங்களுக்கு இருக்காதுங்க, சரிங்களா? இதில் ஏன் அப்படின்னா பொதுவாக ஐந்தாம் இடம் வந்து பூர்வ புண்ணியஸ்தானம், சரிங்களா? நமக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை வந்து குறிக்கிற இடம். ஸோ இந்த இடத்துல வந்து சனி இருக்கும்போது அதிர்ஷ்டம் என்ற வார்த்தை உங்கள் வாயிலிருந்தே வரக்கூடாது. எதுவுமே வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமாகவே இருக்காது, அதிர்ஷ்டமும் கிடைக்காது அப்படின்றது தான் வந்து உண்மை. சூதாட்டம்லாம் வந்து ஆடினீங்கன்னா மொத்த பொருளையும் வந்து இழந்து நடுத்தெருவில் நிற்க வேண்டியது தான், சரிங்களா? உழைத்து தான் நீங்கள் சம்பாதித்து முன்னேற வேண்டிய சூழ்நிலை வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றது உண்மையான விஷயம். இதில் இன்னும் ஒரு கொடுமையான விஷயம் என்னென்னா, திருமணம் வந்து தாமதமாங்க, சரிங்களா? ஐந்தாம் இடத்துலேருந்து மூன்றாம் பார்வையாக கண்டிப்பாக ஏழாம் இடத்தை பார்ப்பார். ஸோ அப்படின்ற பட்சத்தில் திருமணம் வந்து கண்டிப்பாக தாமத திருமணம் கண்டிப்பாக உண்டு. அதாவது இவங்களுக்கு இளமையிலே வந்து ஒரு திருமண வாய்ப்பு கண்டிப்பாக வரும், சரிங்களா? அதை வந்து தட்டி கழிச்சிடுவாங்க. அதுக்கு பிறகு திருமணம் நடைபெறுவதற்கு ரொம்ப வந்து போராட வேண்டிய சூழ்நிலைகள் வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு ஏற்படும், சரிங்களா? ஸோ இளமையில் வரும் திருமண வாய்ப்பை கண்டிப்பாக தட்டி கழிக்காதீர்கள் அப்படின்றது தான் வந்து உண்மையான விஷயம், சரிங்களா? இதில் இன்னும் கொடுமைனா பெண் பிள்ளைகளாக வந்து பெண் பிள்ளைகளுக்கு வந்து ஐந்தாம் இடத்துல சனி இருக்கும்போது ரொம்பவே மோசம், சரிங்களா? திருமணமே வந்து அந்த பொண்ணுக்கு செய்யாமல் இவங்களுடைய உழைப்பு, அதாவது பெண் சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்ணா பின்னான்னு செலவு பண்ணி இந்த பெண்ணை நடுத்தெருவில் நி கூட நிறுத்திடுவாங்க, சரிங்களா? அந்த மாதிரியான சூழ்நிலைகள் கூட கண்டிப்பாக ஏற்படும், சரிங்களா? சரி, பொதுவாக ஐந்தாம் இடத்துல சனி இருக்கும்போது இளமையில் வரும் திருமண வாய்ப்பு திருமண வாய்ப்பு மட்டும் இல்லைங்க, எந்த வாய்ப்பையுமே தட்டி கழிக்கக்கூடாது, சரிங்களா? உங்களுக்கு கிடைக்கப்படக்கூடிய வாய்ப்பை வந்து சரியாக உபயோகப்படுத்தி கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேறணும், சரிங்களா?
இவன் யார் நம்மளோட நம்ம இவன் யார் நம்மளோட நமக்கு வந்து உதவி பண்ணுறதுக்கு, இவனோ இவனுடைய உழைப்பில் தான் இவனுடைய ஹெல்ப்பில் தான் வந்து நாம் வாழணுமா அப்படின்ற எண்ணம்லாம் தயவுசெய்து வந்து கண்டிப்பாக வச்சுருக்காதீங்க. வாய்ப்பு உங்களுடைய நண்பர்களாலேயோ, அப்படி இல்லைனா உங்களுடைய உறவினர்களாலேயோ, இல்லைன்னா உங்களை சார்ந்தவங்களாலோ, அதாவது நீங்கள் வந்து இப்போ ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்கன்னா, படிப்பீங்கன்னா படிக்கிறீங்கன்னா அவங்கக்கிட்ட இருந்து சில உதவிகள் கிடைக்கும். ஸோ அந்த உதவிகளை வந்து உங்களுக்கு சாதகமாக கண்டிப்பாக உபயோகப்படுத்தி வாழ்க்கையில் வந்து வெற்றி பெற பாருங்கள். சுருக்கமாக சொல்லணும்னா வாய்ப்பை வந்து தவற விடாதீங்க, சரிங்களா? ஆடம்பர வாழ்க்கைக்கு கண்டிப்பாக நீங்கள் ஆசைப்படக்கூடாது, சரிங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா மற்றவங்கள மாதிரி வந்து பென்ஸ் காரு, ஒரு பல கோடியில் வீடு, ஃப்ளைட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆடம்பரமான வாழ்க்கைக்கு கண்டிப்பாக ஆசைப்படுவதை கண்டிப்பாக நிறுத்தி கொள்ள வேண்டும், சரிங்களா? எவ்வளவுதான் நீங்கள் அவங்கக்கிட்ட பணமே இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது ஒரு கிரக அமைப்புகள் மூலம் உங்களுக்கு வந்து பெரிய பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஒரு பற்றற்ற வாழ்க்கையை ஒரு துறவி போல் வந்து உங்களுடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போகிறது தான் வந்து ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும், சரிங்களா? ஏன்னா எந்த நேரத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உறவினர்களாலோ இல்லை உங்களுடைய குழந்தைகளாலோ நீங்கள் நடுத்தெருவில் வந்து நிப்பாட்டுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். அப்படி இல்லைனா வந்து உங்களோட காப்பாற்ற மாட்டாங்க, சரிங்களா? வீடு, பொருள், கார் கூட இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதில் நீங்கள் போக முடியாத சூழ்நிலைகள் வந்து ஏற்படுற சூழ்நிலைகள் வந்து கண்டிப்பாக ஏற்படும். ஸோ கண்டிப்பாக வந்து எவ்வளவு தான் பணக்காரனாக இருந்தாலும் ஒரு சாதாரணமான வாழ்க்கையை வாழ்கிறது ரொம்பவே நல்லது. பூர்வீக சொத்துக்கள் கே கிடைத்தால் நீங்கள் நேரடியாக அதை அனுபவிக்கக்கூடாது, சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான விஷயம். உங்களுடைய அப்பாவுடைய சொத்து இல்லைனா உங்களுடைய மூதாதையருடைய சொத்து உங்களுக்கு உங்கள் கைக்கு வரலாம், சரிங்களா? அதை வந்து நீங்கள் எப்போ அதில் வந்து கார் வாங்குறது, வீடு வாங்குறது அப்படின்ற ஒரு இது வந்து அந்த தாட் வந்து கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்கக்கூடாது, சரிங்களா? அதை வந்து உங்களுடைய மகன்களுக்கு உங்களுடைய மகளுக்கு வந்து எழுதி வைக்கிறது நல்லது. இல்லைனா உங்களுடைய மனைவியை உங்களோட மனைவிக்கு வந்து கார் வாங்கி கொடுக்குறது, வீடு வாங்கி கொடுத்து அந்த மாதிரி கூட வச்சுக்கோங்க, சரிங்களா? நீங்கள் வந்து அதை அனுபவிக்கக்கூடாது. அதனால் அப்படி அனுபவிக்க வந்து முய முற்பட்டிங்கன்னா பெரிய லெவலில் பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக ஏற்படும். அந்த பொருட்கள்னால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கண்டிப்பாக தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ பூர்வீக சொத்துக்களை வந்து நீங்கள் நேரடியாக அனுபவிக்காதீங்க அப்படின்றது தான் வந்து உண்மையான விஷயம். உங்களுடைய நீங்கள் உழைப்பீங்க பார்த்தீங்களா, அந்த காசை வந்து நீங்கள் எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இளமையில் முன்னேற்றம் வந்து கொஞ்சம் கடினமாக தாங்க இருக்கும், சரிங்களா? இவங்க வந்து ஒரு இருபத்தைந்து முப்பது வயசுக்கு மேலே தான் வந்து வாழ்க்கையில் வந்து மேம்பட்ட நிலையை வந்து கண்டிப்பாக அமையும் அமையும்னு சொல்லலாம். அது ஏன் அப்படின்னா பொதுவாக ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணியத்தில் வந்து சனி இருக்கும்போது போன ஜென்மத்தில் செய்த பாவங்களுக்கு அதீதமான ஒரு முப்பது வயசு வரைக்கும் அந்த தண்டனைகளில் வந்து கண்டிப்பாக வந்து சனி பகவான் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்பார். முப்பது வயசு வரைக்கும் உங்களுடைய அந்த பாவங்கள்லாம் தீர்ந்து வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் அடைவீங்க. அதாவது முப்பது வயசுக்குள்ளே நீங்கள் செய்த புண்ணியங்கள் போல் ஒரு நல்ல விஷயம்லாம் நிறைய செஞ்சுருப்பீங்களா, அதெல்லாம் வந்து முப்பது வயசுக்கு அப்புறம் அதனுடைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். அதற்கு பிறகு உங்களது முயற்சியால் எல்லாத்தையுமே பெற நினைங்க, சரிங்களா? அடுத்தவங்க வந்து உதவி பண்ணி அடுத்தவங்க கார் வாங்கணும், அடுத்தவங்க வந்து பைக் வாங்கி கொடுக்கணும், அடுத்தவங்க வீடு வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம்லாம் தவிர்த்துட்டு உங்களுடைய முயற்சியால் அனைத்தும் பெறுவதற்கு வந்து கண்டிப்பாக முயற்சியுங்கள்.
ஐந்தாம் இடத்துல சனி இருப்பவர்கள் வந்து சில நேரத்தில் வந்து கடவுள் நம்பிக்கையே வந்து ரொம்ப விட்டு போயிடும். அப்படி இல்லைனா வந்து கடவுள் வைத்தது தான் விதி அப்படின்ற ஒரு நிலைமைக்கே வந்துடுவாங்க. ஸோ அந்த எண்ணம்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கவே கூடாது. நீங்கள் வந்து தயவுசெய்து கஷ்டப்பட்டு உழைச்சி மேலே வர பாருங்கள், சரிங்களா? இன்னொன்று, தயவுசெய்து குல தெய்வத்தை வழிபாடு வழிபாடு செய்வது ரொம்பவே முக்கியம். ஐந்தாம் இடத்துல சனி இருப்பவர்கள் வந்து அதிகமாக வந்து குலதெய்வ வழிபாட்டை வந்து மிஸ் பண்ணிடுவாங்க, இல்லை மறந்துடுவாங்க. ஒரு கடவுள் இல்லை வணங்குறதுக்கு பத்தாமல் பல கடவுள்களை வந்து தேடி தேடி போகிறவர்களாக இருப்பாங்க, சரிங்களா? ஸோ அந்த தப்பை வந்து பண்ணுறாதீங்க. குலதெய்வ வழிபாடு வருடா வருடம் ஆறு மாதத்துக்கு ஒரு ஒரு தடவை கூட நீங்கள் போயிட்டு குலதெய்வத்தை வந்து பார்த்துட்டு வர்றது ரொம்பவே நல்லது. ஸோ குலதெய்வ வழிபாடு மிகவும் முக்கியம் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். குழந்தைகள் வந்து நம்ம பேச்சை கேட்கணும் அப்படின்றத எண்ணத்தை வந்து தயவுசெய்து வந்து உங்களோட மனதிலிருந்தே எடுத்துருங்க, சரிங்களா? உங்கள் குழந்தைங்க வந்து கண்டிப்பாக உங்களுடைய பேச்சை வந்து கேட்க மாட்டாங்க. ஐந்தாம் இடத்துல சனி இருந்து குழந்தைகள் தாமதமாக தாமதமாக பிறக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து அதிகம். முத மோஸ்ட்லி வந்து பெண் குழந்தைகள், முதல் குழந்தையே வந்து பெண் குழந்தையாக பிறக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அப்படி இல்லைனா வந்து இரண்டாவது குழந்தையாக வந்து கண்டிப்பாக பெண் குழந்தை வந்து, அதாவது ஏதாவது ஒரு பெண் குழந்தை வந்து கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது, சரிங்களா? அதற்கு பிறகு அந்த குழந்தை பெற்றது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தை கூட நீங்கள் வந்து சந்தோஷமாக வாழ முடியாது. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கு இப்போ வந்து சண்டை எப் எப்போ பார்த்தாலும் சண்டை நடக்கும் உங்கள் உங்களுடைய குழந்தைகள் கூட. இல்லைனா வந்து வேறு ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்துடுங்க, சரிங்களா? வெளியிலேருந்து ஏதாவது சண்டை சச்சரவுன்னு போயிட்டு அந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு வந்து ஒரு குடைச்சல் கொடுக்குற விஷயமா இருக்கும். இதுவே ஒரு குரு பார்த்தாருனா இல்லைனா சுபர் வீடாக இருக்கும்போது குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்டலில் படிப்பாங்க, இல்லைனா வேலை விஷயமா வெளிநாடு போயிடுவாங்க, இல்லைனா நீங்கள் வந்து குழந்தைய வந்து குழந்தைய விட்டு வேலை வெளிநாடு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வெளியே போயிடுவீங்க, சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து புரியும்னு நினைக்கிறேன், சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. சரி, அதற்கு பிறகு இப்போ பார்வைப்படும் இடங்களின் பலன்களை பற்றி பார்ப்போம். ஐந்தாம் இடத்திலிருந்து மூன்றாம் பார்வையாக ஏழாம் இடத்தை வந்து கண்டிப்பாக பார்ப்பார். ஸோ அப்படி எனும் பட்சத்தில் கண்டிப்பாக இளமையில் வரும் திருமணத்தை, நான் முதல்லயே சொன்னது தான், இளமையில் வரும் திருமணத்தை வந்து எந்த காரணத்துக்கு கொண்டும் தட்டி கழிக்கக்கூடாது. உங்கள் அப்பா அம்மா வந்து பொண்ணு பார்த்து இல்லைனா வந்து பொண்ணாக இருந்ததுன்னா பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தயவுசெய்து நினைக்கவே நினைக்காதீங்க. கண்டிப்பாக அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே கம்மி. நீங்கள் போய் வெளிப்படையாக வந்து கேளுங்க, ஏன் எனக்கு இத்தனை வயசு ஆகுது, நீங்கள் ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணல அப்படின்றத நீங்கள் வந்து வெளிப்படையாக கேட்கறது நல்லது. அப்படி கேட்கும்போது மிக விரைவாக வந்து திருமணத்தை பார்த்து நடத்தி வைப்பாங்க. ஸோ அதில் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு இந்த வார்த்தையை எவ்வளோ சீக்கிரமாக வந்து இந்த மாதிரி கேட்க முடியுமோ கேட்டுருங்க, சரிங்களா? ஒரு அதாவது இது எப்படின்னா, நீங்களே வந்து ஒரு முதல் அதாவது இளமையிலே ஒரு திருமணம் வந்து நடந்திருக்கும், அதை நீங்கள் தான் வந்து வேண்டான்னு சொல்லியிருப்பீங்க எனக்கு மோஸ்ட்லி. அப்படின்னா உங்கள் அப்பா அம்மா வந்து வேண்டான்னு சொல்லியிருப்பாங்க. பட் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா அப்போதைக்கு நீங்களும் வந்து சம்மதி தெரிவிச்சிருப்பீங்க. ஸோ அந்த தப்பை வந்து இந்த தடவை வந்து பண்ணாதீங்க. ஸோ கல்யாணம் அப்படின்னு வரும்போது உடனே ஓகே சொல்கிறது ரொம்பவே நல்லது. எதிர்பார்ப்புகளை வந்து கண்டிப்பாக வந்து குறைச்சிக்குங்க.
வாழ்க்கை துணை வந்து அதிகமாக சண்டை சச்சரவுகள்லாம் வந்து அதிகமாக ஈடுபட மாட்டார். வாழ்க்கையில் நன்றாக திருமண வாழ்க்கை நன்றாகவே இருக்கும். ஏன்னா ஏழாம் அதிபதியை பொறுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா திருமண வாழ் திருமண வாழ்க்கை வந்து இருக்கிறது. சரிங்களா? அப் ஒரு வகையில் வந்து லேட்டாக கல்யாணம் பண்ணுறதும் நல்லது தான். ஒரு இருபத்தெட்டு வயசு ஒரு இருபத்தெட்டு வயசில் வந்து கல்யாணம் பண்ணுறதும் வந்து ஒரு நல்ல விஷயந்தான் அப்படின்னு வந்து பல நூல்கள் பல நூல்கள் வந்து சொல்லுது. சரிங்களா? பல ஜோதிட நூல்கள் வந்து ஏழாம் இடம் வந்து சனியால் பாதிக்கப்படும் போது தாமதமாக திருமணம் செய்வது நல்லது அப்படின்னு வந்து சொல்லுது. அதுக்கோசம் ரொம்ப வந்து தாமதமாக போயிடாதீங்க. சரிங்களா? முப்பத்தி ரெண்டு வயசு முப்பத்தஞ்சு வயசுன்னு சொல்லிட்டு போயிடாதீங்க. ஒரு இருபத்தெட்டு வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே வந்து திருமணத்தை வந்து முடிக்கிற வழியை பாருங்கள். சரிங்களா? உங்களுடைய வாழ்க்கை துணை பெரும்பாலும் வந்து பிடிவாத குணமாக இருப்பார். இருந்தாலும் வந்து உங்களுக்கு நல்லது வந்து தான் செய்வார். அதாவது சண்டைகள் வந்து போக போக வந்து தீர்ந்து கொண்டே போயிடும். ஆரம்பத்தில் சண்டை சச்சரவோடு இருக்கும். பொதுவாக சனி வந்து பாசத்தையும் அன்பையும் வந்து பொறுமையாகத்தான் கொடுப்பார். சரிங்களா? ஆரம்பத்தில் சண்டை சச்சரவு இருந்தாலும் பிற்பகுதியான வாழ்க்கை வாழ்க்கையின் பிற்பகுதி உங்களுடைய வாழ்க்கை துணை ரொம்பவே அன்பாகவும் பாசமாகவும் நடந்து கொள்வார் என்றது உண்மையான விஷயம். சரி, அதற்கு பிறகு ஐந்தாம் இடத்திலிருந்து ஏழாம் பார்வையாக பதினோராம் இடத்தை வந்து கண்டிப்பாக பார்ப்பார். சரிங்களா? அப்படி எனும் பட்சத்தில் கண்டிப்பாக லாபம் வந்து கொஞ்சம் குறைவாக கிடைச்சாலும் அடிப்படை தேவைகளுக்கு வந்து, அதாவது தொழிலை வந்து லாபமாக நடத்துறதுக்கான அனைத்து வாய்ப்புகளையும் கண்டிப்பாக கொடுப்பார். சரிங்களா? மூத்த சகோதரனால் சண்டை சச்சரவுகள் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மூத்த சகோதரனோட எப்போ பார்த்தாலும் கருத்து வேறுபாடு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? மூத்த சகோதரனாலும் சரி, மூத்த சகோதரியாக இருந்தாலும் சரி, சரிங்களா? எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவு இதெல்லாம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்க வழி உறவுகளாலையும் வந்து தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்லாம் இருக்கும். சரிங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா அண்ணனுடைய மனைவி அப் அவங்களாலையும் வந்து பார்த்திங்கன்னா சில சண்டை சச்சரவுகள்லாம் இருக்கும். ஸோ அதனால் மூத்த சகோதரன்கிட்ட இருந்து எதையும் எதிர்பார்க்காதீங்க. அவங்கள அவரால் எந்த ஒரு பிரயோஜனமும் உங்களுக்கு கிடைக்காது. தொழில் வழி இதில் வந்து உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. அதனால் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. சரிங்களா? அந்த அளவுக்கு லாபம் இல்லைனாலும் தொழிலை வந்து லாபகரமாக வந்து நடத்துறதுக்கு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. அதாவது நீங்கள் தொழில் வச்சிங்கன்னா வேலைக்கு போகிறனா போனால் கூட அந்த அளவுக்கு மோசமான சம்பளம் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட முடியாது. அதற்கு பிறகு வெளிநாடு வாய்ப்புகள் வந்து குறையுங்க. சரிங்களா? வெளிநாடு இல்லைன்னா வெளியூர் போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது அப்படின்றதுல அப்படின்ற வாய்ப்புகள் வந்து ஏதாவது ஒரு தடங்கள் வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். போராடித்தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வாய்ப்புகளையும் வந்து பார்த்திங்கன்னா பெற வேண்டிய சூழ்நிலைகள் வந்து ஏற்படும். சரிங்களா? அப்படி இல்லைனா வந்து இரண்டாம் இடத்துல ஏதாவது தீய கிரகங்கள் இருந்ததுன்னா திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தை விட்டு பிரிகிற சூழ்நிலைகளும் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த வெளியில் போகிற விஷயம், அதாவது பார்த்திங்கன்னா வெளியே நீங்கள் விருப்பப்பட்டு நீங்கள் விருப்பப்பட்டு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வந்து வெளி மாநிலங்கள் வெளியூர் பயணங்கள் போகும்போது தடைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். அதற்கு பிறகு ஐந்தாம் இடத்தில் வந்து சனி இருந்து பத்தாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்ப்பார். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்கள் குழந்தைங்களுக்கு அதிகமான செலவுகளை வந்து நீங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். படிப்பாக இருந்தாலும் சரி, இல்லை ஹாஸ்டலில் போய் தங்கறது, திருமணம் செய்யறது அப்படின்ற விஷயத்தில் வந்து அதீத செலவுகளை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். சரிங்களா? அதற்கு பிறகு ஆடம்பர செலவுகள், சரிங்களா? ஆடம்பர செலவுகளை செய்ய வைத்து அதனாலேயும் வந்து எந்த பிரயோஜனமும் இருக்காது. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்ச ரூபாய் பைக் வாங்கிங்க, இல்லைனா வந்து ஒரு ப ப பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு கார் வாங்குவீங்க. அந்த காரால் அந்த ஒரு வருஷத்துலேயே ரிப்பேர் ஆகிவிடும். ஸோ ரிப்பேர் ஆகி அதனால் வந்து அதிகமான செலவுகள் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஐந்தாம் இடத்தின் வழியாக உங்களுக்கு செலவுகள் வந்து கண்டிப்பாக உறுதியாக உண்டு. சரிங்களா? நான் அதனால தான் சொல்கிறேன், எந்த ஒரு ஆடம்பர வாழ்க்கைக்கும் வந்து எதிர்பார்க்காதீங்க. இதுவே வந்து ஒரு அறுபதாயிரம் பைக்கு, ஒரு ஒரு பிளாட்டினா பைக்கு, இல்லைனா வந்து ஹீரோ ஹோண்டா பைக்கு, அந்த மாதிரி சின்னதாக வந்து நீங்கள் வாங்கும்போது செலவுகள் ஏற்பட்டால் கூட அதிகமான செலவுகள் வந்து கண்டிப்பாக வைக்காது. சரிங்களா? ஸோ அதனால் தயவுசெய்து ஆடம்பர பொருள்களுக்கு ஆசைப்படாதீங்க. அதனால் செலவுகள் தான் அதிகமாகுமே தவிர உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாதுன்றது தான் உண்மை வந்து உண்மையான விஷயம். குழந்தைங்களுக்கு நீங்கள் படிக்க வேண்டியது, கல்யாணம் பண்ணிக்க கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டியது, இதெல்லாம் வந்து நல்ல விஷயந்தான். சரிங்களா? ஆனால் அவங்கக்கிட்ட இருந்து எந்த எதிர்பார்ப்பும் வந்து கண்டிப்பாக வச்சுக்காதீங்க. இன்னொன்று, உங்களுடைய சொத்துக்கள், அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கிற சொத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து காலம் காலமாக தலைமுறை தாண்டி உங்களுடைய குழந்தைங்களுக்கு, பேர குழந்தைங்களுக்கு, அதுக்கும் பேர குழந்தைங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த து அந்த உங்களுடைய சொத்து வந்து நீடிச்சு இருக்கும். சரிங்களா? நான் வந்து அதாவது நீங்கள் கஷ்டப்பட்டு சேர்த்த சொ சொத்து வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிற சனி கஷ்டப்பட்டு உழைக்க வச்சு கொடுப்பாருங்க. சரிங்களா? கஷ்டப்பட்டு உழைச்சி ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப வந்து ஒரு என்ன சொல்கிறது, நாயாக தேஞ்சி அந்த எல்லா பொருட்கள், அதற்கு பிறகு சொத்துக்கள் எல்லாத்தையுமே சேர்ப்பாங்க. சரிங்களா? அப்படின்ற பட்சத்தில் அந்த சொத்து வந்து கண்டிப்பாக தலைமுறைகள் தாண்டி நீடித்து இருக்கும் அப்படின்றத எந்த ஒரு மாற்று கருத்தும் சொல்லிட முடியாது. சரிங்களா? கண்டிப்பாக உங்களுடைய சொத்துக்கள் வந்து உங்களுடைய குழந்தைகள் வந்து அடுத்தடுத்த வாரிசுகள் வந்து தொடர்ந்து அனுபவிப்பார்கள் என்பதை மறுத்துவிட முடியாது. அதற்கு பிறகு செலவுகள் வந்து அதிகரிக்கும். ஸோ அதை வந்து கட்டுப்படுத்துறது ரொம்பவே நல்லது. ஆல்ரெடி வந்து சொல்லிட்டேன். அதே போல் ஆரம்ப கல்வியில் வந்து தடைகள் ஏற்படுறது, இல்லைன்னா படிக்கிறதுல பிரச்சனை, குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் வந்து தேவையில்லாமல் அளவாக பேசி வாழ்க்கையில் வந்து முன்னேற வழியை பாருங்கள். சரிங்களா? ஓகே நண்பர்களே, இத்தோட வீடியோ முடிச்சுக்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். திருநள்ளார் போயிட்டு வாங்க, நிச்சயமாக வாழ்க்கையில் நல்லது நடைபெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊனமாக பிறக்கக்கூடாது, அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பப்பையில் பிரச்சனை ஏற்படுறது, இல்லைனா குழந்தை பிறக்கிறதுலேயே வந்து பிரச்சனை, ரொம்ப வந்து குழந்தை வந்து பிறக்காமல் மூணு வருஷம் நாலு வருஷம் கல்யாணம் ஆகி வந்து மூணு வருஷம் நாலு வருஷம் வந்து எனக்கு குழந்தையே பிறக்கலை அப்படின்றவங்க தயவுசெய்து திருநள்ளார் போயிட்டு வாங்க. வாழ்க்கையை வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். நன்றி, வணக்கம்.